லோ இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் திராவிட முன்னேற்ற கழகம் பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ் மாநில காங்கிரஸ் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கட்சியிலிருந்து விலகி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இணைத்துக் கொண்ட நிகழ்ச்சி நடைபெற்றது பல்வேறு கட்சியில் இருந்து விலகி சுமார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பேர் இன்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தங்களை இணைத்துக் கொண்டார்கள் இது மீனவர்களை அவ்வப்போது இலங்கை கடற்படை கை செய்வது கண்டிக்கத்த நம்முடைய மீனவர்கள் நம்முடைய எல்லைக்கு உட்பட்டுதான் அவர்கள் மீன்பிடி தொழில் செய்து கொண்டிருக்கிறார்கள் எல்லை அவளுக்கு கடலிலே எந்த எல்லை என்று தெரியாது அதற்கு வந்து ஒரு எல்லை கோடும் கிடையாது கடல் அதுல நம்முடைய மீனவர்கள் ஒரு சிலர் தெரியாம அந்த எல்லைக்குள்ள போனாலும் அதை வந்து அவர் வான் பண்ணி அனுப்புவோம் ஏன்னா அது கடல்ல தண்ணி அதுக்குள்ள மீனவர்கள் வந்து சாதாரண குடும்பத்தை பிறந்தவர் மீனவர்கள் அவர்களுக்கு எந்தெந்த எல்லை அளவு தெரியாது அதனாலதான் இந்த பிரச்சனை வர்றது இதை இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கமும் இரண்டும் இதுக்கு ஒரு தீர்வு காண நடவடிக்கை எடுக்கணும் இதை சும்மா ஒரு அஞ்சடி பத்தடி போனா உடனே அவருடைய படகை பறிமுதல் செய்யறது அவர்கள் மீது தாக்குது தாக்குதல் நடத்துவது அவர்கள் பிடித்த மேனைகள்லாம் அள்ளிச் செல்வது அவரோட உடமைகளை பருத்தி செல்வது இதெல்லாம் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது ஏன்னா அவருடைய தொழில் அதை நம்பித்தா குடும்பம் இருக்குது இதையெல்லாம் மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கம் உணர்ந்து இந்த கை செய்யப்பட்ட மீனவர்கள் விடுதலை செய்வதற்குண்டான நடவடிக்கையை மத்திய மாநில அரசு எடுக்க வேண்டும் இது இடங்க தொடர்ந்து இலங்கை கடற்படை திட்டமிட்டு நம்முடைய மீனவர்களை கை செய்வது துன்புறுத்துவது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டேது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது மீன் கேட்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா என்ன நடவடிக்கை எடுக்கணும் நாடாளுமன்றத்துல என்ன மாதிரியா நாடாளுமன்றத்துல ஆள் இல்லையே நீ கேட்கற கேள்வி அவ தான் கேட்கிறேன் திமுக வீட் என்ன மாதிரி ஆகுது அனைத்து அண்ணாத முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மீனவர்களை காக்க வேண்டும் அதுக்காக பல்வேறு திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றும் மீன்பிடித்துறங்களும் நிறைய கொடுத்தோம் மீன் இருக்கோம் ஆழ்கடல் மீன்பிடிக்கிறதுக்கெல்லாம் போட்டுக்கலாம் மானியம் கொடுத்தோம் இப்படி பல எது சொன்னா அதுல இலங்கையில பிடித்து போன அந்த படங்கள் எல்லாம் ரிப்பேர் பண்றதுக்கு எல்லாம் கொடுப்போம் இதெல்லாம் ஆட்சியில தொடர்ந்து மீனவளை காப்பாற்றப்பட்டது ஆகவே இன்னைக்கு அந்த கச்சத்தீவை யார் தாரை பார்த்து கொடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரியும் நீங்கள் ஊடகத்திலையும் போட மாட்டீங்க எடிட் பண்ணிருக்கீங்க நான் சொன்னாலும் எடிட் பண்ணிருக்கணும் யார் உங்களுக்கு தெரியும் அதுல போய் கேள்வி கேளுங்க அவில அதை கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்களே இந்த மீனவர்கள் பாதிப்பு உள்ளாவதற்கு யார் காரணம் யாருடைய ஆட்சியில இந்த கச்சத்தீவை தாரை வாக்கப்பட்டது இலக்கிய அரசு முதல் நீங்க எது எதுக்காக விவாத மேடை வைக்கிறீங்க அண்ணா திமுக இரும்புனா விவாத மேடை வைக்கிறீங்க ஆனா இப்படிப்பட்ட சம்பவம் கதையா இருக்குது முற்றுப்புள்ளி வைக்கின்ற அளவுக்கு ஒரு விவாதம் மேடை வச்சு எனக்கு மத்திய மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும் ஒரு ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை வெளியிடல ஒண்ணும் தவறு இல்லை மாவட்டத்துல நீங்க ஒரு தான் சொன்னீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற முப்பத்தெட்டு மாவட்டம் சென்னை உப்புட முப்பத்தெட்டு எட்டு மாவட்டத்திலையும் இது சர்வசாதாரணமா இது எல்லா மாவட்டத்திலும் நடக்குது ஒரு மாவட்டம் சொல்லாதீங்க ஒரு மாவட்டத்தில் வெளியில் வந்துருக்கு மே மாவட்டத்தில் அங்கங்க இருக்குது அது மட்டும் இல்ல தருமபுரியில திமுக மாவட்ட செயலாளர் அவர் ஆடியோல பேசிய அந்த பேச்சுக்கள் எல்லாம் எல்லாம் வெளியில் வந்தது அதுல என்ன சொல்றாரு மாவட்ட நிர்வாகத்தை ஆளுகின்ற மாவட்ட ஆட்சித்தலைவரும் மிரட்டுறார் சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்டத்தை சட்ட ஒழுங்கை காக்கக்கூடிய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மிரட்டார் நான் சொல்லுவது கட்டுப்பட்டு இருந்தால் இங்கே இருக்க முடியும் இல்லாவிட்டால் இருக்க முடியாது என்று மிரட்டுறார் ஒரு க கலெக்டர் மிரட்டுறாரு ஒரு எஸ்பி மிரட்டுறாரு அப்படின்னா சாதாரண அலுவலாம் எங்க போய் நிக்க போறாங்க இந்த ஆட்சியில எவ்வளவு ஒரு மோசமான கொடுமையான நிகழ்வு நடந்துட்டு இருக்குது இப்படி எல்லாம் தவறா பயன்படுத்துது இதெல்லாம் பத்திரிகையில போடுது இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடை வைங்க இந்த நிகழ்ச்சி வாயிலாக கேட்டுக்கொண்டு இதுக்கெல்லாம் ஒரு விவாத மேடை வைங்க தவறு செய்வ தட்டி கேட்க வேணும் ஊடகத்தினுடைய ஊடகத்தினுடைய பணி நடுநிலையோடு செயல்படுது மக்களுக்கு சார்ந்த பிரச்சனை மக்களை சார்ந்த பிரச்சனை என்ற பொழுது ஊடகத்துல நீங்க வெளிப்படுத்தணும் விவாதம் மேடையெல்லாம் இதை வச்சு விவாதிங்க எங்களை பத்தி விவாதிகளை விட்டுருங்க என்னதான் என்ன பிரயோஜனம் எப்ப பார்த்தாலும் எட்டு வருஷமா என்னை பத்தி தான் விவாதிக்கணும் நான் எப்ப முதலமைச்சர் ஆனோ அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி பத்தி தான் விமர்சனம் செய்யிட்டு இருக்கிறீங்க அதிமுக கட்சி பத்தி தான் விமர்சனம் செய்யறீங்க திமுக இவ்வளவு அக்குறு நடக்குது எவ்வளவு அநியாயம் நடக்குது இதையெல்லாம் ஊடகம் வெளிச்சத்து கொண்டு வர ஏன் மறுக்கிறீங்க ரெண்டாயிரத்தி திமுக திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்துவதற்கு தயாரா இருக்குது எங்களுக்கு ஒரே எதிரி திமுக தான் மற்ற எந்த கட்சி எங்களுக்கு எதிரி கிடையாது புரியுதா திமுக வீழ்த்த வேண்டும் அதுதான் எங்களுடைய குறிக்கோள் ஓட்டுகள் சிதறாம அந்த ஓட்டுகை சிதறுகின்ற ஓட்டுகள் ஒருங்கிணைந்து திமுக வீழ்த்துவதுதான் மக்கள் அவரது ஆட்சி வீழ்த்துவதுதான் அதிமுக தலையாய் கடமை அதுதான் நாங்கள் வரை இரண்டாயிரத்தி இருபத்தி நடக்கும் எல்லாமே எல்லாமே யூகத்தின் அடிப்படையில் கேக்குற கேள்வி என்ன பதில் சொல்ல முடியும் தான் சொல்லிட்டுமே யாரெல்லாம் அங்க இருக்கிறாங்க யாரெல்லாம் இங்க இருக்கிறாங்க எல்லாம் ஆறு மாசத்துக்குனால சொல்லப்படும் இதும் மறைச்சிட்டு எல்லாம் செய்ய முடியாது வெட்ட வெளிச்சமா செய்யப்படும் செயல்படுத்தப்படும் இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது கேக்குற கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க எந்தெந்த கேள்வி முக்கியமா நாட்டு மக்களுக்கு எது முக்கியமோ அதெல்லாம் கேட்க மாட்டேங்கிறீங்க தேவையில்லாத கேள்வி எழுப்பி அத ஒரு உங்களுக்கு போல செய்தி வேணும் எங்க மூலமா நாங்கதான் நிறைய கோரிக்கை வச்சுட்டு என்ன இந்த என்ன இருக்கிற ஊடக நண்பர்கள் பத்திரிகை அனைவருக்கும் தெரியும் சேலம் மாவட்டம் அண்ணா திமுக ஆட்சியில் எத்தனை திட்டத்தை சொல்லுங்க கொண்டு வந்த திட்டத்தை கூட முடிவை நிறைவேற்றலையே இங்க புறவழிச்சாலை அமைக்கிறதுக்கான நான் நடவடிக்கை எடுத்தேன் என்ன இன்னைக்கு ஆத்தூர் நகரம் வளர்ந்து வருகின்ற நகரம் அந்த நகரத்துக்குள்ள வாகனங்கள் செல்கின்ற பொழுது விபத்துக்குள்ளாகுது போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது இதனால் மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க அந்த கருத்து தான் புறவழிச்சாலை கொண்டுவரதுக்காக நாங்க திட்டம் தீட்டி எல்லா வேலையும் பண்ணோம் அதை நிறைவேற்றினாங்களா எவ்வளவு திட்டம் அதே மாதிரி இங்க இருக்கிற நதி நதி அவசியம் வசநதியில இங்க ஆத்தூர்ல இருக்கிற அந்த அசுத்த நீர் எல்லாம் போய் கலக்குது அதை சுத்தப்படுத்தி விடலாம் அதுக்கு ஒரு திட்டத்தை உதத்தணும் அதையும் கிடப்பில போட்டு ஏன்னா வச நதியில இந்த நதிநீர் வந்து மாசுபடுது அது மாசுபடாம இருக்க இந்த நகரத்திலிருந்து வெளியேறுகின்ற அசுத்த நீர் சுத்தப்படுத்தி அந்த வசநதியில் விட வேணும் அது ஒரு திட்டம் அதையும் கைவிட்டுட்டாங்க இப்படி பல திட்டங்கள் அண்ணா திமுக ஆட்சியர் கொண்ட திட்டம் எல்லாம் நிறுத்திக்கிட்டாங்க சேலம் மாவட்டத்தில் நிறைய திட்டங்கள் நான் கொண்டாந்து நிறைவேற்றிக்கிறோம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் அண்ணா திமுக தான் மக்களுடைய பிரச்சனைக்கு தீர்வு கண்ட ஒரே அரசாங்க அண்ணாதிமுக அரசாங்கம் இதை எப்படி சொல்றது இல்ல ஒரு முதலமைச்சராக இருக்காரு ஒரு கட்சியுடைய தலைவராக இருக்காரு அவரே உணர வேணும் எதை சொல்ல வேணும் எதை சொல்லக்கூடாதுன்னு அவரே உணர வேணும் அப்பப்போ சொன்னா பிரச்சனை வந்திருக்கு குடும்பத்துல கூட்டணி கீட்டணி இதெல்லாம் விட்டுருங்க நீ தேவையில்லாத கேள்வியெல்லாம் கேட்க வேணும் புரியுதா அது யார் சொன்னா நாங்க சொன்னோம் சொல்லுங்க பாக்கலாம் நாங்க ஏதாவது சொன்னோமா யாரும் சொல்ற கேள்வி எங்களை கேட்காதிங்க சார் நாங்க ஏதாவது வெளிப்படணுமா தேர்தல் அறிக்கை வந்தது நாடாளுமன்ற தேர்தல் வந்ததில்ல தேர்தலில் என்ன வெளியிட்டோம் என்ன வெளியிட்டோம் படிச்சு பாருங்க அப்படித்தான் நடந்து தெரியும் அரசாங்க தெரியும் அரசாங்கிறது நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி கிடைக்கல அதுக்கு அழுத்தம் இடம் எப்ப பார்த்தாலும் முப்பத்தொன்பது இடத்துல முப்பத்தொன்பது ஜெயிச்சு என்ன பிரயோஜனம் ஊஜியமான இருக்குது அப்படியே அடிக்கிற மாதிரி அடிக்க வேணும் பாசாங்கம் பண்றதோ இவருடைய வேலை பயம் ஏன்னா இங்க ஏதாவது அதையும் எதையும் இங்க ரெய்டு விட்டுவாங்களே அந்த பயம் மக்களுடைய பிரச்சனை எங்க பேசணும் நிதி வேணும்னா நாடாளுமன்றத்துல பேசணும் நீட் தேர்வு சர்ச்சை நாடாளுமன்றத்துல பேசணும் நாடாளுமன்றத்துல பேசணும் நாடாளுமன்றத்துல பேசணும் அப்பதான் அங்க தீர்வு கிடைக்கும் அதை விட்டுட்டு இங்க மக்களை ஏமாற்றுவதற்காக ஒரு நாடகத்தை அரங்கேற்றுவாங்க ஏதோ மத்திய அரசு எதுக்குற மாதிரி மத்திய அரசு எந்த காலத்தையும் எதுக்க மாட்டாங்க அவ்வளவு ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க லோ இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ் நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் டூ போர்டு எக்ஸாம் சேர்த்து நீட் அண்ட் ஜேஇ கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்